உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறு. முதல் வாசகம் எண்ணிக்கை நூல் இயல் பதினொன்று, இறை வாக்கியங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய. உண்ணுவதற்கு மன்னாவும் குடிப்பதற்கு நல்நீரும் கொடுத்துதவிய இறைவனுக்கு எதிராக பாலைவனத்திலே இஸ்ராயலர் முறுமுறுக்கின்றனர். மோசே இறைவனிடம் முறையிடுகிறார். இவர்கள் எல்லோரையும் நான் ஒருவனாக தாங்கக்கூடுமா? இது என்னாலே முடியாது. பதினொன்று பதினொன்று பதினைந்து என்று மோசே கூற, இறைவன் அவருக்கு உதவியாக எழுபதின் வரை தேர்ந்தெடுக்க செய்து அவர்கள் மேல் தம் ஆவியை பொழிகிறார். இந்நிகழ்ச்சி வழி அதிகாரம் ஆண்டவரிடமிருந்து வருகிறது என்பதும் ஆவியார் எல்லோருக்கும் அருளப்படுகிறார் என்பதும் புலனாகிறது. ஆண்டவரிடமிருந்தே அதிகாரம். ஆண்டவர் ஒருவரே நல்லவர். நாம் எல்லோரும் அவரின் பணியாளர்களே. நம் பணிகளுக்கேற்ப அவரே தம் ஆவியாரையும் அருட்கொடைகளையும் நமக்கு அளிக்கிறார். மோசேக்கு தம் ஆவியை அளித்தவர் அவ்வாவியை எழுபது பேருக்கும் பிரித்து கொடுத்தார். பதினொன்று இருபத்தி ஐந்து. ஆவியார் ஏதோ ஓரிருவருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுள்ள தனி சொத்தன்று. சிறப்பாக திருச்சபை தலைவர்கள், துறவற சபை தலைவர்கள் இதை அறிவது இன்றியமையாதது. நீங்கள் யாவரும் சகோதர சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் வானகத்தில் இருக்கிறார். மத்தேயு இருபத்தி மூன்று ஆறு பன்னிரண்டு. அதிகாரம் ஆண்டவரிடமிருந்து வருமாயின், அவர் ஒருவரே அனைவருக்கும் தலைவராயின், அதிகாரம் கொண்டுள்ளோர் அந்த அதிகாரத்தை பலரோடு பிரித்து பகிர்ந்து கொள்வது தேவை. அதிகார குவியல் ஆணவத்திற்கும் அழிவுக்குமே இட்டு செல்லும். நாம் எத்தகைய சிறிய அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமா? அல்லது தன்னிச்சைப்படி தான் தோன்றித்தனமாக வாழ்வு வாழ்கின்றோமா?
அதிகாரம் இறைவாக்குரைக்கவும் பணிபுரியவும். எழுபதின் மேல் ஆவியை பெற்று இடைவிடாது இறைவாக்குரைத்தனர். பதினொன்று இருபத்தி ஐந்து என்பதிலிருந்து அதிகாரம் சுய நலத்திற்காக கொடுக்கப்பட்டதன்று, மாறாக பிறர் பணிக்காக தரப்பட்டது என்பது புலனாகின்றது. ஆவியாரை பெற்றுள்ள நாமும் இறைவாக்கினராக, கடவுளின் தூதுவர்களாக, கடவுளால் அனுப்பப்பட்டவர்களாக, மக்களுக்கு பணிபுரிபவர்களாக வாழ்கிறோமா? கூடாரத்திற்கு எழுபதின்மரோடு வராத எல்தாது மேத்தாது என்ற இருவரும் பாளையத்தில் இறைவாக்குரைக்கின்றனர். மோசே அவர்களை தடுக்க விரும்பவில்லை. மக்கள் எல்லோருமே இறைவாக்கினர் ஆக ஆண்டவர் அவர்கள் மேல் தம்முடைய ஆவியை தந்தால் நலமாயிருக்கும். பதினொன்று இருபத்தி ஒன்பது என்கிறார். இது ஒரு விருப்பம் மட்டுமன்று, வேண்டுதல் மட்டுமன்று. மக்கள் எல்லாரும் ஆவியை கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் இறைவாக்கினர்கள் என்று கூறுவதாய் அமைகிறது. திருமுழுக்கு பெற்றோரை நோக்கி, நீங்களோ தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், இறைவனின் புகழ்ச்சிகளை அறிவிப்பது உங்கள் பணி. ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது முதல் பத்து முடிய என்ற பேதுரு சொல்வது இவ்வுண்மையை விளக்குகிறது. எனவே நம் எல்லோரையும் ஆவியானவர் தம் அருட்கொடைகளால் நிரப்புகிறார் என்பது உண்மை. அவ் அருட்கொடைகளை கொண்டு நாமும் இறைவாக்குரைக்கும் திருக்கூட்டமாக, மக்கள் பணிபுரியும் திரு அவையாக ஒன்றுபட்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஆவியாரின் ஏவுதலின்படி நடங்கள். கலாத்தியர் ஐந்து பதினாறு. ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். கலாத்தியர் ஐந்து பதிமூன்று. ஆவியை அவர் எழுபது பேருக்கும் பிரித்து கொடுத்தார் என்பதை நினைவில் நிறுத்துவோம். இரண்டாம் வாசகம் யாக்கோபு ஐந்து ஒன்று ஆறு. பணம் இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி தீமையை கொணரும் என்று கூறி பணம் படைத்தோருக்கு எச்சரிக்கை விடுக்கிறார் யாக்கோபு. இங்கு பணம் என்பது சொத்தை மட்டும் குறிக்காது, ஏனைய உடைமைகளான பொருட்கள், நான் என்ற முனைப்பு முதலியவற்றையும் குறிக்கும்.
பணம் எதிர்கால தீமை. பணம் மிகுதியாக வைத்திருப்பவன் அப்பணத்தையே கடவுளாக தொழுவான். கடவுளை பற்றி, எதிர்காலம் பற்றி எண்ணவே அவனுக்கு நேரம் இருக்காது. எனவே அவன் எதிர்காலத்திற்கு தன்னை தயார் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறான். அவன் எதிர்காலத்தின் அவல நிலையையே, நரக தண்டனையையே எதிர்பார்க்க முடியும். ஐந்து ஒன்று. எனவே உங்களுக்கு வரப்போகும் அவல நிலையை நினைத்து அலறி அழுங்கள் என்பார் யாக்கோபு. அப்பணமே எதிர்காலத்தில் அவனுக்கு எதிர் சாட்சியும் இருக்கும். ஐந்து மூன்று. இறுதி நாள் என்பது அவனுக்கு அழிவு நாளாகவே இருக்கும். ஐந்து ஐந்து. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. மத்தேயு ஐந்து இருபத்தி நான்கு. ஒன்றை சார்ந்தால் மற்றதை வெறுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இவ்வாறு கடவுளை இவ்வுலகில் வெறுத்தொதுக்கியவன் மறு உலகில் அவரால் வெறுத்தொதுக்கப்படுவான் என்பது படிப்பினை. எனவே மறு உலகை எண்ணி மறு உலக தண்டனையை கண்முன் வைத்து பணமுடையோன் பணப்பேய்க்குத்தான் அடிமையாக்கிவிடாது அப்பணத்தை தனக்கு அடிமையாக்கி நல்வழிகளில் செலவிட கற்றுக்கொள்ள வேண்டும். அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். குறள் முன்னூற்றி முப்பத்தி மூன்று. பணம் தற்காலத்தும் தீமை. பணம் எதிர்காலத்தில் மட்டுமின்றி நம் வாழ்விலும் நமக்கு தீமை இழைக்க வல்லது. பணத்தின் மேல் ஆசை வளர்வது ஒரு பக்கம், தேடி சேர்த்த பணத்தை பாதுகாக்க வேண்டுமே என்ற பயம் மறுபக்கம். ஆம், பணம் இவ்வுலகில் நமக்கு ஈட்டி தருவது அமைதியற்ற வாழ்வை. பேராசையால் தூண்டப்பட்டு நீதியை கொலை செய்வான் பணக்காரன். பெரும் பணத்தை அடைய எத்தகைய கொடுமையையும் செய்ய தயங்கான். நீதிமானுக்கு தண்டனை தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஐந்து ஆறு. உங்கள் வயலில் அறுவடை செய்தவர்களுக்குரிய கூலியை பிடித்து கொண்டீர்கள். ஐந்து நான்கு என்று இன்னார் மீது குற்றம் சாட்டுவார் யாக்கோபு. பணம் பத்தும் செய்யும் என்பதற்கிணங்க பணக்காரன் பணம் வரும் வழிகளிலெல்லாம் சென்று அநீதியும் அக்கிரமம் செய்ய பின்வாங்க மாட்டான்.
தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ? உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கிறார்களே. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதுமில்லை. திருப்பாடல் பதினான்கு நான்கு என்பது பணக்காரனுக்கு கூறப்பட்டதன்றோ? கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற முறையிலே தாறுமாறான வாழ்வை நடத்துவான் பணக்காரன். கடவுள் இல்லை என அறிவிலைகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். திருப்பாடல் பதினான்கு ஒன்று. இத்தகையோனின் பகட்டு வாழ்வு எல்லாம் ஏமாற்றமே, வெறும் போலிக்காட்சியே. உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எது சான்றாக இருக்கும்? யாக்கோபு ஐந்து மூன்று. நீங்கள் கொடுக்காத கூலி கூக்குரலிடுகிறது. ஐந்து நான்கு. இவ்வார்த்தைகள் நம்மை பார்த்து கூறப்பட்டதாக கொள்ளலாமே. வேண்டாததை வேண்டாமை என்னும் விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அத்தொப்பது இல். வேண்டாமை என்னும் விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அத்தொப்பது இல் என்பதை உணர்வோம். நற்செய்தி மார்க் ஒன்பது முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு. இயேசுவின் படிப்பினைகள் பலவற்றை இப்பகுதியில் தொகுத்து தருகிறார் மார்க்கு. இன்றைய வாசகம் இயேசுவின் பெயரால் பேயோட்டியோர் பற்றி சீடர்கள் கொள்ள வேண்டிய தாராள மனப்பான்மை, செயலன்பு பற்றி அவர்களுக்கு இழைக்கப்படும் இடர்களுக்குரிய தண்டனைகள் பற்றி கூறுகிறது. சாராதார் மீது பற்று, சாராதார் மேல் பற்று. இங்கு புதுமை செய்பவன் இயேசுவின் பெயரால் செய்கிறான். ஆனால் அவன் இயேசுவை சாராதவன். ஒன்பது முப்பத்தி எட்டு. எனவே அவனை வெறுக்க வேண்டும் என்பதில்லை. பிறர் வீட்டு ரோசாப்பூவும் மணக்கத்தானே செய்கிறது. வினோபா, காந்தி, புத்தர் போன்றோர் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொள்ளவில்லை. எனவே அவர்கள் கடவுளை சாராதவர்கள் ஆகிவிடுவார்களா? இன்று நம்மிடையே வாழும் பிற மதத்தினருள் பலர் கிறிஸ்தவர்களுக்கு மேலான முறையிலே நல்வாழ்வு வாழ்வதை காண்பதில்லையா? அவர்கள் தவத்தாலும் ஜெபத்தாலும் புதுமைகளும் செய்வதில்லையா? இவர்களை நாம் தள்ளிவிடுதல், ஒதுக்கிவிடுதல் ஆகாது. இவர்கள் வழியும் இறைவன் செயல் ஆற்றுகிறார் என்பது உண்மை.
எங்கெல்லாம் அன்பு, நீதி, சமத்துவம் முதலியவற்றுக்காக உழைக்கிறோமோ, எங்கெல்லாம் அன்பு, நீதி, சமத்துவம் முதலியவற்றுக்காக உழைக்கிறோமோ அங்கெல்லாம் கடவுள் செயல்படுகிறார். யாரெல்லாம் அன்பு செய்கிறார்களோ, நீதிக்காக உழைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளின் பிள்ளைகள் என்ற முறையிலே இவர்கள் எல்லோருக்கும் அன்பு செய்வோம். தாராள மனப்பான்மை, அன்பின் வெளிப்பாடு கொடுத்தல். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினான்கு. கொடுப்பதிலே அளவின்றி கொடுப்பதில்தான் அன்பின் உயர்வு அடங்கியுள்ளது. இன்னும் கொடுப்பதற்கு இல்லையே என்று ஏங்கும் அளவுக்கு நம் அன்பு தாராள உள்ளம் வளர வேண்டும். இன்னும் கொடுப்பதற்கு இல்லையே என்று ஏங்கும் அளவுக்கு நமது அன்பு தாராள உள்ளம் வளர வேண்டும். அதுவும் சக கிறிஸ்தவர்கள் பால் இத்தாராள மனப்பான்மை நம்மிடம் மிகவும் வேண்டும். ஏனெனில் நாம் எல்லோரும் ஒரே கிறிஸ்துவின் சகோதரர்கள். அந்தியோக்கிய திரு அவை எருசலேம் மக்கள் பஞ்சத்தால் நலிவுற்ற போது ஓடோடி வந்து உதவியது என திருத்தூதர் பணியில் பதினொன்று இருபத்தி ஒன்பது முப்பது வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலும் கிறிஸ்தவர்கள் ஒருவர் ஒருவருக்கு செய்த பணிகள் குறிக்கப்பட்டுள்ளன. எபிரேயர் பத்து முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. நாமும் துன்புறும் திரு அவை மக்களுக்கு, ஏழை கிறிஸ்தவர்களுக்கு, நலிந்த பங்குகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். கொடுங்கள், உங்களுக்கு மேலும் கொடுக்கப்படும். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுக்குள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கு செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மார்க் இருபத்தி ஐந்து நாற்பது என்ற இயேசுவின் வாக்கு நம்மில் உண்மைப்படுமா? சாதலின் எண்ணாதது இல்லை, இனிது அதுவும் ஈதல் ஏயாக்கடை. குறள் இருநூத்தி முப்பது. இடறல் தவிர்த்தல். நாம் குற்றம் செய்தல் தீயது. நாம் குற்றம் செய்தல் தீயது. நாம் பிறரை குற்றம் செய்ய தூண்டுதல் அதைவிட தீயது.
எனவே பிறருக்கு இடரலாய் இருக்கும் நமது உறுப்புகளை நாம் வெட்டி எறிய வேண்டும் என்கிறார் இயேசு. பத்து நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு. இக்கட்டளையை நாம் பின்பற்றினோமாயின் இன்று நம்மிடையே கையில்லாதோர், காலில்லாதோர், கண் காதில்லாதோர் நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு இருக்க வேண்டும். எனினும் இக்கட்டளையின் பொருள் இதுவன்று. பிறருக்கு இடரலாய் இருப்பதைப் போல் கொடிய பாவம் இருக்கவே முடியாது என்பதை மிகைப்படுத்திய உருவகம் வழி ஆண்டவர் விளக்குகிறார் எனலாம். பிறருக்கு நல்லவற்றையே கற்றுக் கொடுக்க முடியாவிடினும் அவர்களை நமது தீய மாதிரிகையால் பாவிகளுக்கு அவர்களை நமது தீய மாதிரிகையால் பாவங்களுக்கு இட்டு செல்லாத ஒரு வழியை வாழ்வோமா? நமது வாழ்வு உண்மையாகவே பிறருக்கு முன்மாதிரியாய் அமைகிறதா? அல்லது நம்மால் பிறர் பாவத்தில் விழ நாம் காரணமாயிருக்கிறோமா? நினைவில் கொள்ள, நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறான். இந்த கருத்துக்காக ஆண்டவர் இயேசுவிடம் இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமேன்.